வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த ஆசான் அவர்களின் தெய்வீக திருவடிகளை வாழ்த்தி வணங்கி இந்த அற்புதமான சிறந்ததொரு புனிதமான சரஸ்வதி பூஜை தினத்திலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி எல்லாம் வல்ல இறைவனின் கருணையினாலும் குருவின் ஆசியோடும் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு வாழ மனம் குளிர வாழ்த்தி வணங்கி ஒரு சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். நம்ம எல்லோரும் சாதாரணமாக பேசக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நான் பல இடங்களில் பேசும்போது நான் சொல்லியிருக்கேன். ஔவையார் தான் கற்றது கைமண் அளவுன்னு சொல்கிறாங்க, நம்மெல்லாம் இன்னும் அதில் ஒரு மண் அளவுக்கு நம்ம கற்றுருக்கிறோமான்னு தெரியல அப்படின்னு நான் சாதாரணமாக சொல்கிறதுங்க. ஆனால் ஔவையாரோட அந்த கவியை எடுத்து படித்ததுக்கப்புறம் தான் அவங்க எந்த நிலையிலேருந்து யாரை பார்த்து யாரை ஒப்பிட்டு அதை சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுதுங்க. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று உற்ற கலை மடந்தை ஓதுகின்றார். மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர் எறும்பும் தன் கையால் என்றான் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த உலகம் என்பது எவ்வளவு பறந்து விரிந்து இருக்கிறது, அதில் ஒரு கைமண் அளவு கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றது யாருன்னா சரஸ்வதி தேவின்னு சொல்கிறாங்க. வாக்தேவின்னும் கலைகளின் அதிபதி என்றும் வித்யா ரூபிணி என்றும் ஞான சரஸ்வதி என்றும் சொல்லக்கூடிய கல்விக்கும் கலைகளுக்கும் ஆதார சக்தியாக இருக்கக்கூடிய அந்த கலைமடந்தைன்னு சொல்லக்கூடியவர், நான்முகனின் நாவிலே குடியிருக்கக்கூடிய அந்த சரஸ்வதி தேவியே ஒரு கைமண் அளவு தான் இந்த உலகத்தில் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், நான் இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது, அதனால் நான் கற்றுக்கொண்டே தான் இருக்கின்றேன்னு சரஸ்வதி தேவி சொல்கிறதாக அந்த இடத்துல ஔவையார் எழுதுறாங்க. இது எதுக்காக இதை சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு கற்றோர் இருக்கக்கூடிய சபையில் சில புலவர்கள் ஆணவமான மனநிலையில் இருக்காங்க. ஆணவம் என்பது ஒரு மனிதனுக்கு இயல்பாக எப்போ வரும்னா, கொஞ்சம் மற்றவர்களை விட ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு வரும்போது நம்ம எரியாமல் ஆணவமும் சேர்ந்து நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிரும். ஆனால் எப்போது ஆணவம் என்ற ஒன்று வருதோ அந்த நிமிடமே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தகுதியை இழக்கிறோம் அப்படிங்கிறத தான் ஔவையார் சொல்கிறாங்க. எல்லாருமே இந்த உலகத்துக்கு வரக்கூடிய எந்த மனிதனும் கற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில தான் இருக்காங்களே தவிர எல்லாவற்றையும் கற்றறிந்தவர்கள் அப்படின்னு இது வரைக்கும் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது, இனி வரப்போகிறதும் கிடையாது. ஏன்னா அத்துணை விஷயங்கள் இந்த உலகத்தில் நாம் கற்றுக்க வேண்டியது இருக்குது. அதனால் என்ன வரக்கூடாதுங்க, பெருக்கத்து வேண்டும் பணிவு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். அப்போ நம்ம எந்த ஒன்றிலே உயர்ந்தாலும், அது கல்வியாக இருந்தாலும் செல்வமாக இருந்தாலும் வித்தையாக இருந்தாலும், எந்த ஒன்றை நாம் கற்றுக்கொண்டாலும் நமக்கு தான் தெரியும் அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்போ ஒரு கற்றறிந்த புலவர்கள் இருக்கக்கூடிய சபையில் அந்த புலவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, தான் தெரிந்து கொண்ட விஷயங்கள்ல தன்னைத்தானே உயர்த்தி கொண்டு எல்லாரையும் வாதம் செய்ய கூப்பிடுறது, பந்தயம் கட்டுறது, என்னை விட நீ பெரிய பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு பந்தயம் கட்டி அவங்கள என்ன பண்றதுன்னா அடிமையாக வைத்துக் கொள்வது, அல்லது அவங்கள அலட்சியப்படுத்துறது, அவங்கள கஷ்டப்படுத்துறது. இந்த மாதிரி ஆணவத்தால மற்றவர்களை துன்பப்படுத்தக்கூடிய புலவர்களை பார்த்து தான் ஔவையார் சொல்றாங்க இந்த கவியை. கற்றது கைமண்ணளவு என்று கலைமடந்தை, உற்ற கலைமடந்தை, கலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த ஞான சரஸ்வதியே ஒரு கைமண்ணளவு தான் கத்திருக்காங்கங்கும் போது நீங்கெல்லாம் வந்து கத்துக்கிட்டேன்னு சொல்லி இவ்வளவு ஆணவமா எல்லாரையும் பந்தயத்துக்கு கூப்பிடுறீங்க, ஒப்பிட்டு பேசுறீங்க, இது மிகப்பெரிய தவறு. எல்லோருமே கற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில தான் இருக்கோங்கிறத அந்த புலவர்களுக்கு சொல்லிட்டு அதோட ஒப்பிட்டு ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த உலகத்துல இப்ப நம்ம ஒவ்வொரு மனிதர்களும் எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய கையால என்ஜான் தான் நம்முடைய உடல், அதுக்கு மேல நம்ம வளர முடியாது. அது எவ்வளவு உயரமா இருக்காங்களோ குள்ளமா இருக்காங்களோ அதெல்லாம் கேள்வி கிடையாது. ஒரு குழந்தையா இருக்கிற பருவத்திலேருந்து கடைசி வரைக்கும் 8 ஜான் தான் ஒரு மனித உடல் இருக்க முடியும். அப்போ எறும்புக்கே தன் கையால் என்ஜான். எல்லாத்தையுமே இறைவன் எப்படி வச்சிருக்கிறான்? அளவு தெரிந்து தான் எல்லாருக்குள்ளேயும் வச்சிருக்கிறான். அளவுக்கு அதிகமான ஞானத்தையோ கல்வியையோ ஒருவர் பெறுவது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது நம்மளால சொல்ல முடியாது அப்படிங்கிற உன்னதமான ஒரு விஷயத்தை தான் ஔவையார் சொல்றாங்க. அப்போ இதுலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய கருணையினாலும் முன்னோர்களினுடைய ஒரு பூர்வ புண்ணியத்தாலேயும் நமக்கு பல விஷயங்கள் வாழ்க்கையில கிடைக்கலாம். அது செல்வமோ பதவியோ அதிகாரமோ அல்லது கலையோ என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா நம்ம எந்த அளவுக்கு கத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் பணிவாக இருக்க வேண்டும், தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டும். நம்மளை விட சிறந்தவங்க இந்த உலகத்துல எத்தனையோ கோடி பேர் இருக்கிறாங்க. அப்போ எப்போதுமே நம்ம என்ன பண்ணணுங்க, கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் நமக்கு இருக்கணும், முயற்சி இருக்கணும். ஆனால் நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையுமே நமக்கு என்ன வரக்கூடாதுங்க, அந்த ஆணவம் வரக்கூடாது. அதுக்காகத்தான் ஔவையார் இந்த ஒரு கவியை அற்புதமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த நிமிஷத்திலேருந்து இந்த புனிதமான ஞான சரஸ்வதியை வணங்கக்கூடிய இந்த நாளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தகுதியையும் அந்த முயற்சியையும் அதிகப்படுத்திக்கணும். அதே போல நாம் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக்கிறோமோ அந்த அளவு நமக்குள்ளாக பணிவையும் தன்னடக்கத்தையும் ஒரு இயல்பாக நாம் வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு சிந்தனைக்கு நம்ம எடுத்துக்குவோம். இந்த ஒரு அற்புதமான சிந்தனையை உங்களோடு இணைந்து சிந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் பரிபூரண உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ வாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.